அனைவருக்கும் வணக்கம். புலமை விளக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாதிரி பரீட்சை ரெண்டு பகுதி ஒன்று. அதுல முதல் இருபது கேள்விக்கு உரிய விளக்கங்கள் பார்க்க போறோம். தரப்பட்டுள்ள சொற்கூட்டங்களுக்கு பொருத்தமான உருவை தெரிவு செய்ய. தந்த சொற்கூட்டத்துக்கு பொருத்தமான உரு அழகு, வெயில், மழை. அதுல தொப்பியும் அழகானது, சட்டையும் அழகானது, குடையும் அழகானது. தொப்பி வெயிலுக்கு போடலாம், குடை வெயிலுக்கு பிடிக்கலாம். அடுத்தது மழை வந்திருக்குது. மழை தொப்பி மழைக்கு பொருத்தம் இல்லை, சட்டை பொருத்தம் இல்லை, எனவே பொருத்தமானது குடை. அழகு, வெயில், மழை இந்த மூன்றுக்குமே பொருத்தமானது மூன்றாவது விட குடை. குடை யாரோ ஒரு ஆளுக்கு அழகாக இருக்கும், யாரோ ஒரு ஆளுக்கு அழகு இல்லாமலும் இருக்கலாம். ஆனா பொதுவா அழகானது. இரண்டாவது கேள்வி, குறைந்த தொடர்புள்ள உருச்சோடு இருக்கும் அடைப்பை தெரிவு செய்ய. குறைந்த தொடர்புடைய உருச்சோடு இருக்கிற அடைப்புண்டா மிச்சம் ரெண்டு அடைப்பும் நெருங்கிய தொடர்பாக இருக்கும். அதுல முதலாவது அடைப்பு துவிச்சக்கர வண்டி, மகிழுந்து, மகிழுந்தண்டா கார். ரெண்டுக்கும் நெருங்கிய தொடர்பு, காரணம் போக்குவரத்து சாதனங்கள் அல்லது வாகனங்கள். அதே போல மூன்றாவது அணில், காகம், ரெண்டுக்கும் இடையிலான தொடர்பு பிராணிகள். ஆனா ரெண்டாவது சீப்பு, மண்வெட்டி, அது வந்து பொருத்தமற்றதாக இருக்கு, ஒரு தொடர்புக்குள்ளேயும் வராது. எனவே குறைந்த தொடர்புள்ள உருச்சோடி ரெண்டாவதாக இருக்கு. ரெண்டாவதுக்கு ரெண்டாவது. மூன்றாவது கேள்வி, வேறுபட்ட உருவை தெரிக. அதுல முதலாவது படம் வட்டத்துக்குள்ள ஒரு பிரிக்கப்பட்டிருக்குது சமனாக. ரெண்டாவது படம் சதுரத்துக்குள்ள சதுரம் வந்திருக்குது. மூன்றாவது படம் முக்கோணிக்குள்ள முக்கோணி வந்திருக்குது. எனவே வேறுபட்ட உரு வந்து முதலாவது. காரணம் வட்டம் பிரிபட்டிருக்குது, மற்ற ரெண்டிலையும் பிரிபடையல. அதால வரப்போறது ரெண்டா முதலாவதாக இருக்கு. நாலாவது அடைப்பில் இருக்கும் இரு கோலங்களையும் ஒன்றன் மீது ஒன்று வைக்கும் போது தோன்றும் உருவை தெரிக. தரப்பட்டுள்ள கோலத்தை பார்க்க போறோம். இது முதலாவது வினாத்தாள்ல இப்படி ஒரு வினா வந்திருக்குது. இதுதான் முதலாவது தரப்பட்டுள்ளது. இதுக்குள்ள வந்து ரெண்டாவதை கொண்டு வந்து வைக்க போறோம். இப்படி ஒன்று வருகிறது, மற்றது இப்படி வருகிறது. அடுத்ததை கொண்டு வந்து வைக்க போறோம், இப்படி வருகிறது.
அடுத்தது இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வருது. அடுத்ததை கொண்டு வந்து வைக்க போறோம், இப்படி வருது. அஞ்சூற்றி அறுபத்தி நாலு எத்தனையாவது விட? மூன்றாவது விடையாக இருக்கு. அதே போல அஞ்சாவது கேள்வியை பார்க்க போறோம். வெற்றிடத்துக்கு பொருத்தமான வெற்றை தெரிக. முதலாவது படத்தை பார்க்க போறோம். முதலாவது படம் பார், மூன்று மேல புள்ளடி இருக்குது, அதுக்கு கீழே ரெண்டு புள்ளடி இருக்குது. வடிவா விளக்கத்தை கவனிராசா, விளக்கம் விளங்கினா தண்டை பாட்டுல புள்ளி வரும். இதுல ஒன்று ரெண்டு மூன்று புள்ளி, இதுல ரெண்டு புள்ளி. அடுத்ததுல பார் ராசா, இதுல ரெண்டு புள்ளி, இதுல ஒரு புள்ளி. அடுத்ததுல பார் ராசா, இதுல ஒரு புள்ளி, இதுல ஒன்றுமே இல்லை. அங்கால அடுத்தது அதே போல ஒரு கோலம் தந்திருக்கிறான். ஒன்று ரெண்டு மூன்று. இப்ப இது முதலாவது ரெண்டாவது மூன்றாவதா வந்தது. அடுத்த கோலத்தில் என்ன வருகிறது? மூன்றாவது முதலாவதா வருகிறது, அடுத்தது ரெண்டாவதா வருகிறது, அடுத்தது முதலாவதா வருகிறது. இதுல பார்க்க போற ஒரு புள்ளி வரப்போது கீழே தலைகீழா, இது தலைகீழா வந்துட்டு இவர் தலைகீழா மாறினார் என்றால் இங்க வரப்போது ஒரு புள்ளி, இங்க ரெண்டு புள்ளி வரப்போகுது. இவர் தலைகீழா மாறினார் என்றால் இங்க ரெண்டு புள்ளி, இங்க மூன்று புள்ளி வரும். அதன் அடிப்படையில ரெண்டு வெற்றிடம் போட்டுட்டு அடுத்த படத்தில் அவன் சொல்லி இருக்கிறான் மேலுக்கு ஒரு புள்ளி, இந்த ரெண்டிலையும் பெற வேண்டியது. இந்த படம் இங்க இப்படியே விரைக்க இறுதியா வந்தது முதலாவதா தலைகீழா வருகிறது, அதுக்கு முதல் வந்தது ரெண்டாவதா தலைகீழா வருகிறது, முதலாவதா வந்தது இறுதியா தலைகீழா வருகிறது. எனவே இவர் இப்படி மாறுமே என்றா மூன்றாவதுல முதலாவது படம் எப்படி தந்திருக்கிறார், மூன்றாவது அப்படியே வந்திருக்கு. அப்ப ரெண்டாவதும் அப்படியே வரப்போகுது. தரப்பட்ட உருவமாது. இதுல ரெண்டு புள்ளி, இதுல ஒரு புள்ளி. இதுல பார்க்க போற இதுல மூன்று புள்ளி, இதுல ரெண்டு புள்ளி. முதலாவதும் மூன்றாவதும் ஒற்றுமையாக இருக்கு, ஒரே மாதிரி வரும். ரெண்டாவது தலைகீழாக மாறும். ஆறாவது கேள்வி, வெற்றிடத்துக்கு பொருத்தமான பகுதியை தெரிவு செய்ய. அந்த வெற்றிடம் தரப்பட்டிடத்துக்கு பொருத்தமான படம் எந்த படம் என்று சொல்லி கேட்டிருக்கிறார். அந்த படத்தை பார்க்க போறோம். அதுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய சுகமான வேலை விடைகளை கொண்டு வந்து அந்த படத்துல பொருத்தி பார்க்க போறோம். அப்படி பொருத்தி பார்த்தோமே என்றா இப்படித்தான் அந்த படம் இருக்குது.
இவர் இப்படி வந்து, இவர் இப்படி வந்து, இவர் இப்படி வர, அதே போல இவர் இப்படி வந்து, இவர் இப்படி வர, அதே போல இவர் இப்படி வர. இதுல கேட்ட கேள்வி இந்த வெற்றிடத்துக்கு பொருத்தமானது. இதுல கொண்டு வந்து பொருத்த வேண்டியது. முதலாவது படத்தை வந்து பொருத்தினமே என்றா இதுல கொண்டு வந்து அந்த படத்தை இப்படியே பொருத்த போறோம். இப்படியே பொருத்தினமே என்றா இதுலயும் வந்து என்ன செய்யப்பட போகுது? ரெண்டு பாக்ஸ் வர போகுது. இதுல பொறுத்தேக்கு இப்படி ஒன்று, பிறகு அடுத்ததுல இப்படி ஒன்று, அடுத்ததுல இப்படி ஒன்று. இது பார்க்க போறோம். இவர் இப்படி குரசில வர வேணும். இவர் இப்படி வந்ததால முதலாவது விட விட ரெண்டாவது விடையும் பொருத்தினமே என்றால் அதே போலதான் வரும். மூன்றாவது விடையை வந்து பொருத்த போறோம் பார். மூன்றாவது விடையை பொறுத்தேக்க இவர் வந்து இப்படி வார பார், இந்த கூட அப்படியே நேரா வருது. அடுத்ததை பார்க்க போறோம். இந்தியாவில வந்து பொறுத்தேக்கு இவர் இப்படி வர போறார், இவர் இப்படி வருவர், இவர் இப்படி வருவர். அடுத்தது வந்து பொறுத்தேக்கு இவர் இப்படி வார, அடுத்ததை பொறுத்தேக்கு இவர் இப்படி வார. இதுல வந்து இப்படியே வந்து இப்படியே நேர போய் இப்படியே வந்து இப்படியே வருகிறது. இந்த கோடு இப்படியே நேர வருது. எனவே வரப்போற படம் வந்து மூன்றாவது படமாக காணப்படும். ஏழாவது கேள்வி, முழு உருவின் பரப்பளவு அதில் நிலைக்கப்பட்ட பகுதியின் பரப்பளவின் எத்தனை மடங்காகும்? அதுவும் படம். வடிவா படத்தை பார்க்க போறாய். நில முழு உருவின் பரப்பளவு அதில் நிலைக்கப்பட்ட பகுதியின் பரப்பளவின் எத்தனை மடங்கு? இது ஒரு சதுரம் தந்திருக்குது. அந்த சதுரத்துல இப்படி பிரிக்கப்பட்டு இப்படி வந்து இவ்வளவு நிலைத்தி. இந்த சதுரம் வந்து இப்படி பிரிஞ்சு இப்படி பிரிஞ்சு இப்படி பிரியும். இந்த கால்வாசியில வந்து ரெண்டு துண்டு வரும், ஒரு துண்டு ரெண்டு துண்டு. இதுலையும் வந்து ரெண்டு துண்டு வரும், இதுலையும் வந்து ரெண்டு துண்டு வரும், இதுலையும் வந்து ரெண்டு துண்டு வரும். அப்போ ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு துண்டு வரப்போகுது. அதாவது இந்த சிறிய முக்கோணி மாதிரி பேப்பர்ல பார்த்தா இந்த சிறிய முக்கோணி மாதிரி இழைக்கப்பட்ட முக்கோணி மாதிரி எட்டு முக்கோணி வரப்போகுது. அப்ப ஒரு முக்கோணி தான் நிலைக்கப்பட்டிருக்குது. மொத்தம் எத்தனை முக்கோணி இருக்குது? எட்டு முக்கோணியாக பிரிக்கலாம். அப்ப எத்தனை மடங்குண்டா? எட்டு மடங்காக காணப்படும். எட்டாவது கேள்வி, ஒவ்வொரு முகத்திலும் குறித்த உருவம் வரையப்பட்டு உள்ள உரு உருவம் வீதம் வரையப்பட்ட தாயக்கட்டையின் நான்கு தோற்றங்கள் கீழே தரப்பட்டுள்ளன. இத்தாயக்கட்டையின் எதிர்முக பக்கங்கள் ஜோடிகள் மூன்றிலும் உள்ளடங்கும் உருச்சோடிகள் மூன்றையும் காட்டும் விட. தாயக்கட்டை கேள்வி பார்க்க போறேன் ராசா. தரப்பட்டுள்ள தாயக்கட்டை நான் கீறேன்.
இதை ஏ என்ற தாயக்கட்டை, இது பி, இது சி, இன்னும் ஒரு தாயக்கட்டை இருக்குது, இது டி. இதுல பார்க்க போறோம், இதுல ஒரு வட்டம் இருக்குது, இதுல சதுரம் இருக்குது, இதுல முக்கோணி இருக்கு, இதுல சதுரம் இருக்குது, இதுல முக்கோணி இருக்குது, இதுல முக்கோணிக்குள்ள புள்ளி இருக்கு, இதுல முக்கோணிக்குள்ள புள்ளி இருக்குது, இதுல முக்கோணி இருக்குது, இதுல சதுரத்துக்குள்ள புள்ளி இருக்கு, இதுல சதுரத்துக்குள்ள புள்ளி இருக்குது, இதுல முக்கோணிக்குள்ள புள்ளி இருக்குது, இதுல வட்டத்துக்குள்ள புள்ளி இருக்கு. சதுரமுகி அல்லது தாயக்கட்டு என்ற ஆறு பக்கம் இருக்க போது அதுல மூன்று பக்கத்துக்கு எதிராக மூன்று பக்கம் வரும். இதுல ஏ என்ற தாயத்தையும் பி என்ற தாயத்திலையும் ஒரே மாதிரி உள்ள உருவ பார்த்தோமே என்றா முக்கோணமும் முக்கோணமும் இருக்குது, சதுரமும் சதுரமும் இருக்குது. ஒற்றுமையாக இருக்கிறத வந்து வெட்ட போறோம். இதிலே முக்கோணி, இதிலே முக்கோணி, இதிலேயும் சதுரம், இதிலேயும் சதுரம். ஒற்றுமையாக ரெண்டு இருக்க வேணும். ஏயில ரெண்டு இருந்தா பியிலையும் அதே போல ரெண்டு இருந்தா தான் வெட்டுவோம். வெட்டுப்படாதது என்ன? ஓவும் வட்டமும் முக்கோணிக்குள்ள புள்ளியும், இவ ரெண்டும் எதிர் எதிர்பக்கமாக இருக்கு. முதலாவது விடயம். அடுத்த தாயக்கட்டையை பார்க்க போறோம். அடுத்த தாயக்கட்டையில பிஐ சிஐயும் பிஐயும் பார்ப்போம். இதுல வேற முக்கோணிக்குள்ள புள்ளி இருக்குது, இதுலயும் முக்கோணிக்குள்ள புள்ளி இருக்கு, இதுலயும் சதுரத்துக்குள்ள புள்ளி இருக்குது, இதுலயும் சதுரத்துக்குள்ள புள்ளி இருக்கு. வெட்டுப்படாதது முக்கோணியும் வட்டமும். எனவே முக்கோணி இஞ்சால வரப்போது வட்டத்துக்குள்ள புள்ளி, வட்டத்துக்குள்ள புள்ளி. இப்ப மிஞ்சி இருக்க போறது என்னன்னு பார்த்தோமேண்டா வட்டம் வந்துட்டுது, முக்கோணி வந்துட்டுது, வராதது சதுரம். அதே போல இஞ்சால வராதது சதுரத்துக்குள்ள புள்ளி. மிஞ்சி இருக்கிற ரெண்டும் எதிர் எதிர்பக்கமாக இருக்கு. சுகமான வேலை. முதலாவது என்ன செய்கிறோம்ட, முதலாவது தாயக்கட்டையும் இரண்டாவது தாயக்கட்டையும் பார்க்கிறோம். அதுல ரெண்டு ஒற்றுமையாக இருந்தால் ஒற்றுமையாக உள்ள ரெண்டையும் வெட்டுவோம். வெட்டுப்படாம இருக்கிறது கட்டாயம் எதிர் எதிர் பக்கத்தில் இருக்கும், அது விதிமுறை நியதி. அப்ப வட்டத்துக்கு எதிர முக்கோணம். மூன்றாவது ஆயக்கட்டையும் நாலாவது ஆயக்கட்டையும் ஒற்றுமையா இருக்கிற ரெண்டை பார்க்கிறோம். முக்கோணிக்குள்ள புள்ளியும் முக்கோணிக்குள்ள புள்ளியும் சதுரத்துக்குள்ள புள்ளியும் சதுரத்துக்குள்ள புள்ளியும் ஒற்றுமையா இருக்குது, வெட்டுறோம். வெட்டுப்படாம இருக்கிறது முக்கோணியும் வட்டத்துக்குள்ள உள்ள புள்ளியும். மொத்தம் ஆறு உருவம். இதுல பார் சதுரம் என்ற உருவம் இதுல வரையில, சதுரத்துக்குள்ள புள்ளி என்ற உருவம் இதுல வரையில. எனவே சதுரத்துக்கு எதிர சதுரத்துக்கு எதிர உள்ள புள்ளி. எனவே எதிரெதிர் பக்கமாக வர போறது ரெண்டாவது விட வட்டம், அதுக்கு எதிர்பக்கம் முக்கோணிக்குள்ள புள்ளி. அடுத்தது சதுரம், அதுக்கு எதிர்பக்கம் சதுரத்துக்குள்ள புள்ளி. முக்கோணம், அதுக்கு எதிர்பக்கம் வட்டத்துக்குள்ள உள்ள புள்ளி.
அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. இந்த எழுத்துக்களையும் இலக்கங்களையும் கண்ணாடியில் பார்க்கும் போது தோன்றும் விதத்தை தெரிவு செய்ய. இதுக்கு நீ என்ன செய்ய போற என்றால நேரத்தை மிச்சம் பிடிக்க வேணும், ஐடியாக்களை மைண்டில போட்டு வை. உனக்கு தார செய்முறை பேப்பர்ல நீ என்ன செய்யண்டா, இதை அப்படியே கொஞ்சம் ஆழமாக ஊண்டி கீறு. எப்படி கீற போறோம்? முதலாவது படம் இதை உண்ட பேப்பர் செய்ய வலித்தாள்ல இதுல டி என்று போடு, இதுல பி என்று போடு, இதுல ஆர் என்று போடு, இதுல ஒன்பது என்று போடு. செய்முறைத்தாள்ல ஊண்டி கீறி போட்டு அதை மற்ற பக்கம் திருப்பி பிடி. திருப்பி பிடிச்சா கண்ணாடியில பாக்குறது அல்லாட்டா தளவாடியில பாக்குறது ரெண்டுக்கும் ஒரே செய்தி தான். அப்படி திருப்பி பிடிச்சேன்டா வர போற விட வந்து முதலாவது விட. பேப்பரையும் நீ திருப்பி பிடிக்கலாம். வெளிச்சத்துல பேப்பர் கிளியரா இருக்குமேண்டா, வெளிச்சமும் கிளியரா இருக்குமேண்டா, திருப்பி பிடிச்சியேண்டா விட கண்ட பாட்டுல வரும். ஒரு செகண்டுக்குள்ள விட வந்து. பத்தாவது கேள்வி, கீழே தரப்பட்டுள்ள வடிவங்கள் சமனற்ற பக்கங்களை கொண்ட வடிவம் எது? முதலாவது விட காரணத்தை பார், நாலு கோடு அது அடைக்கப்பட்டிருக்குது. நாலும் சமனான நேர்கோடாக இருந்திருந்துச்சு என்றால் அது சதுரமா வந்திருக்கு. அது சதுரம் மாதிரி இல்லை. எனவே சமனற்ற பக்கம் முதலாவது. ரெண்டாவது பார், ஆறும் சமனான நேர்கோடு. அதை நாங்கள் பிரிச்சு கூட பார்க்கலாம். இதை பார்த்தியேண்டா இது அறுகோணி. இப்படி பிரிச்சு ஏண்டா, இப்படி பிரிக்க இவர் ஒன்று இவர் ஒன்று இவர் ஒன்று இப்படி பிரிவர். அப்ப சமனான பக்கம். அதே போல மூன்றாவது ஐங்கோணி, அஞ்சு நேர்கோடுகள் சமனான நேர்கோடுகள் அழைக்கப்பட்டது. அப்ப பொருத்தமற்றது இது முதலாவது விடையாக இருக்கு. பதினோராவது கேள்வி, இவ்வுருவில் உள்ள முக்கோணிகளின் எண்ணிக்கை. இதே பேப்பர் கேள்வி மாதிரி ஒரு கேள்வி வந்து முதலாவது பேப்பர்லையும் வந்திருக்கு முக்கோணி. அந்த விடயங்களை தோ சொட்டு சொட்டு சொட்டா படிச்சு கொண்டு வந்தீங்கன்னா விடயம் கிளியர் ஆகி. அதன் அடிப்படையில பார்க்க போற அந்த படத்தை நான் கீறி போட்டு விளங்கப்படுத்துறேன் ராசா. படம் அதுல வடிவா கிளியரா இருக்கும். இதுல பார், ஒரு முக்கோணி, ரெண்டு முக்கோணி, மூன்று முக்கோணி, நாலு முக்கோணி. இது சின்ன ஒன்று அஞ்சு, இது ஒன்று ஆறு, இது ஒன்று ஏழு, இது ஒன்று எட்டு. அஞ்சையும் ஆறையும் சேர்த்தியேண்டா ஒன்பதாவது முக்கோணி. எட்டையும் ஏழையும் சேர்த்தியேண்டா பத்தாவது முக்கோணி. ஏழையும் ஆறையும் சேர்த்தியேண்டா பதினோராவது முக்கோணி. எட்டையும் அஞ்சையும் சேர்த்தியேண்டா பன்னெண்டாவது முக்கோணி. இதே போல கேள்விதான் முதல் பேப்பர்லையும் வந்தது இதே மாதிரி. அப்ப முக்கோணிகளின் எண்ணிக்கை எத்தனை? பன்னெண்டாக இருக்கு. மூன்றாவது விட.
பன்னெண்டாவது கேள்வி, இக்கோலத்திற்கேற்ப வெற்றி அடைப்புக்குள் பொருத்தமான விடையை எழுதுக. இதுவும் ரொம்ப சுகமானது. சில பேர் கூட விட்டிருக்கிறாய். ஐடியாக்களை வந்து விளங்கி கொள்ளு ராசா, விளக்கத்தை மட்டும் விளங்கி கொள்ளு. விட முக்கியம் இல்லை, விளக்கத்தை தெளிவா விளங்கி கொள்ளு. அதன் அடிப்படையில பார்க்க போற சிம்பிளான விஷயம், ஒன்று ரெண்டு மூன்று நாலு முன்னூற்றி நாற்பத்தி அஞ்சு நானூற்றி ஐம்பத்தி மூன்று அஞ்சூற்றி முப்பத்தி நாலு. பார், இந்த மூன்று வந்து பின்னால போகும், நாலு அஞ்சு முன்னால வருது. இதுல பார் என்ன செய்யுது, முன்னுக்குள்ள நாலு வந்து பின்னால போகுது, அஞ்சு மூன்று முன்னால வருது. இப்ப இதுல உள்ள அஞ்சு வந்து பின்னால போகுது, மூன்று நாலு முன்னால அரங்கு. பெறப்போற விட என்ன? முன்னூற்றி நாற்பத்தி அஞ்சு. எத்தனையாவது விட? முதலாவது விட. எவ்வளவு நேரம் எடுக்க போகுது? விளக்கம் விளங்கினா குயிக்கா விட தருவீங்க. பதிமூன்றாவது கேள்வியை பார்க்க போற, ஏக்கு வடமேற்கு திசையில சியும் சிக்கு கிழக்கு திசையில திசையில் ஏயும் காணப்படுகின்றன. இந்த அமைவிடங்களை சரியாக காட்டும் விடையது. திசை கேள்வி வந்தா உடனே திசையை போட்டு வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. இதுல வர போறது வடமேற்கு. மிச்சம் எங்களுக்கு தேவையில்லை தானே. கேள்விய பாரினி, ஏக்கு வடமேற்கு திசையில பியும், இதுல வேற ஏ என்ற புள்ளியவை வடமேற்கு திசையில வந்து என்ன வரப்பட போகுது? பியும். அடுத்த சொல்லி இருக்கிறான் பியும் சிக்கு கிழக்கு திசையில் ஏயும். ஏ வந்து சிக்கு கிழக்கு திசை, சிக்கு அப்ப சியில இருந்து வரப்போ இப்படி வரப்போற படத்தை பார்த்தீங்கன்னா இது கிழக்கு திசை, இது வடமேற்கு திசை. அதுல அவன் இப்படி ஒரு பாக்ஸ் ஒன்றை போட்டிருக்கான். இந்த பாக்ஸை போட்டுட்டான். இந்த படம் எத்தனையாவது படம் வருது? மூன்றாவது படம். சிம்பிளான விட. பதினாலாவது கேள்வி, இங்குள்ள பெரிய முக்கோணியிலிருந்து நிறந்திட்டப்பட்ட சிறிய முக்கோணியைப் போல எத்தனை முக்கோணிகளை வெட்டி எடுக்க முடியும்? இதே போல கேள்விதானடா ஏழாவது கேள்வி. ஏழாவது கேள்வியும் பதினாலாவது கேள்வியும் ஒரே செய்தியைத்தான் சொல்லுது. அந்த செய்திகளை விளங்கி வச்சு என்றால் தான் உனக்கு இப்படியான கேள்வி வரைக்க ஈஸியா இருக்கா போது. பார்க்க போற ராசா, படத்தை நானே கீறேன். பதினாலாவது கேள்வி, ஒரு பெரிய முக்கோணி இருக்குது, அதுக்குள்ள இப்படி ஒரு சின்ன ஒரு முக்கோணியை கீறுறான், அதுக்குள்ள இப்படி ஒரு முக்கோணியை கீறி இருக்கிறான். பார், இதைத்தான் நிலைச்சி இருக்கிறான். இப்ப பார், திரும்ப ஒரு முக்கோணியை நான் அதே மாதிரி முக்கோணியை கீறி இப்படி பிரிச்சனே என்றா இது பார் ஒன்று ரெண்டு மூன்று நாலா பிரியும்.
இதுல வேற இந்த முக்கோணியை பாரு, அதுல உள்ள மேல உள்ள முக்கோணி ஒன்று ரெண்டு மூன்று நாலா பிரியுது. இதுக்குள்ள நாலா பிரியுது. அப்ப இதுக்குள்ளையும் நாலா பிரியும், இதுக்குள்ளையும் நாலா பிரியும், இதுக்குள்ளையும் நாலா பிரியும். நாலு நாலு எட்டு நாலு பன்னெண்டு நாலு பதினாறு முக்கோணி மொத்தம். எப்படி காண்ற ரெண்டு ஐடியாவை விளங்கு. பதினாறு முக்கோணி. அப்ப இங்கு பெரிய முக்கோணியிலிருந்து நிறந்தீட்டப்பட்ட முக்கோணியை போல எத்தனை முக்கோணிகளை வெட்டி எடுக்கலாம்? இதுல ஒன்று, அதை விட இங்க ரெண்டு மூன்று நாலு. இந்த முக்கோணிக்குள்ள நாலுண்டா இந்த நாலு எட்டு பன்னெண்டு பதினாறு முக்கோணியை வெட்டி இருக்கு. பதினைந்தாவது கேள்வி. பின்வரும் கவிதையை நன்கு நான் பின்வரும் கவிதையின் நான்கு வரிகளும் ஒழுங்கின்றி எழுதப்பட்டுள்ளன. அவற்றை சரியாக ஒழுங்குபடுத்தினால் கிடைக்கும் விடையை தெரிக விடையை தெரிக தருக. ஏ நெற்பயிர் நன்றாக செழித்து வளர்ந்திருந்தது. பி வயலை உழு உழு நாற்றுக்கள் நட்டனர். சி நெற்கதிர் ஈன்று முற்றி விளைந்தது. டி பசலையிட்டு நீரும் பாய்ச்சினர். அதுல முதலாவது விட வராது சிம்பிளா. காரணம் ஈ என்ற எழுத்து வந்திருக்கு, தரவில ஈ என்ற எழுத்தே இல்லை. ரெண்டாவது விடைய பார்க்க போறோம். டி பசலையிட்டு நீரும் பாய்ச்சினர். ஏ நெற்பயிர் நன்றாக செழித்து வளர்ந்தது. சாரி பசலையிட்டு நீர் பாய்ச்சினர். பி வயலை உழுது நாற்று நட்டனர். பசலையிட்டு தண்ணியை ஊத்திட்டடா வயலை உழுது நாற்று நட மாட்டான் தானே. அதால ரெண்டாவது விடையும் ஆகும். மூன்றாவது விடையை பார்ப்போம். பி வயலை உழுது நாற்று நட்டனர். சரி, வயலை உழுது ஆச்சு, நாற்று நட்டாச்சு. அடுத்தது டி நாற்று நட்ட என்ன செய்ய வேணும்? பசலையை இட்டு நீரை ஊத்த வேணும், அதுவும் சரி. அடுத்தது ஏ நெற்பயிர் நன்றாக செழித்து வளர்ந்தது, நெற்பயிர் வளரும், அதுவும் சரி. அடுத்தது சி நெற்கதிர் இன்று முற்றி விளைந்தது. அப்ப வரப்போற விடை எத்தனையாவது? மூன்றாவது. இதுகளுக்கெல்லாம் விடையை வச்சு கண்டுபிடிக்கிறார். இதே கேள்வி முதலாவது பேப்பர்ல வந்த நினைக்கிறேன். பதினாறாவது கேள்வி, எல்லா மனிதர்களுக்கும் நிச்சயமாக ஏற்படுவது கோபமும் மகிழ்ச்சியும். எல்லா மனிதர்களுக்கும் கோபமும் மகிழ்ச்சியும் பெரும்பாலும் ஏற்படும். ஆனா சில பேருக்கு மகிழ்ச்சி என்றதே இல்லாம இருக்கு. சில பேரை பார்த்தா கோபம்ன்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பசியும் தாகமும். மனிதனா பிறந்தா அவன் இயல்பே பசி எடுக்கும், தாகம் எடுக்கும். அது விரதம் இருக்கலாம், இல்லாம விடலாம். படிவா சாப்பிட்டு கொண்டிருக்க வேண்டாம் கூட ஒரு நேரத்துல பசி வரத்தான் செய்யும், தாகம் பெறத்தான் செய்யும். இரக்கமும் துக்கமும். எல்லாரும் இரக்கம் உள்ளவன் என்று சொல்லிடலாம். சில படங்கள்ல பார்த்தா இரக்கம் இல்லாதவங்களை எல்லாரையும் பார்க்கிறேன். அப்ப கட்டாயம் பெற போறது பசியும் தாகம். பதினேழாவது, சதுரமுகி ஒன் ஒன்றைக்கு உள்ளதும் உருளை ஒன்றைக்கு இல்லாததுமானது எது? சதுரமுகி என்றா தெரியும், தாயக்கட்டை அல்லாட்டா சூப் கட்டி, இதுதான் சதுரமுகி. உருளை என்றா தெரியும், டின்பால்.
கேட்கப்பட்ட கேள்வி சதுரமுகி ஒன்றுக்கு உள்ளதும், சதுரமுகிக்கு உச்சி இருக்குது, எத்தனை உச்சி? எட்டு உச்சி. விளிம்பு இருக்குது, எத்தனை விளிம்பு? பன்னெண்டு. முகம் இருக்குது, எத்தனை முகம்? ஆறு. சதுரமுகி ஒன்றுக்கு உள்ளதும் உருளை ஒன்றுக்கு இல்லாததும். விளிம்பு சதுரமுகிக்கு இருக்குது, உருளைக்கும் விளிம்பு இருக்கு, வளைந்த விளிம்பு. அதே போல முகம் சதுரமுகிக்கு ஆறு முகம் இருக்குது, உருளைக்கு மேலேக்கும் கீழேக்கும் தட்டையான முகம். அடுத்தது வளைந்த மேற்பரப்பு, அடுத்தது உச்சி. உருளையில உச்சியை பார்க்கவே மாட்டேன். அப்ப இது வரப்போகுது உச்சி. பதினெட்டாவது கேள்வி, குறிப்பிட்ட இலக்கம் ஒன்றை அதே இலக்கத்தால் பெருக்கி வரும் விடையுடன் ஒன்பதை கூட்டி பதினைந்தை கழித்தவுடன் மூன்று விடையாக கிடைத்தது குறிப்பிட்ட அந்த இலக்கம். இது ரெண்டு விதத்துல செய்யலாம். ஒன்று விடையை வச்சு செய்யலாம், ரெண்டாவது செய்முறையை தந்த தரவை வச்சு செய்வோம். முதல்ல தரவை வச்சு செய்வோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி வகுப்புல கார் ரிவர்ஸ் கியர்ல போற மாதிரி குறிப்பிட்ட இலக்கம் ஒன்று அதே இலக்கத்தால் பெருக்கி வரும் விடையுடன், இதுதான் குறிப்பிட்ட இலக்கம், அதே இலக்கத்தால் பெருக்கி வார விடையோட ஒன்பதை கூட்டி ஒன்பதை கூட்ட போறோம், கூட்டி பதினைந்தை கழித்தவுடன் மூன்று விடையாக கிடைத்தது. மூன்று விடையாக வருது. இப்ப ரிவர்ஸ் கியர் போட போறோம். கழித்தலுக்கு கூட்டல், கூட்டலுக்கு கழித்தல். பதினஞ்சு, பதினஞ்சை கழிச்சா மூன்று விடையாக கிடைக்குதுண்டா, பதினஞ்சோட மூன்றை கூட்டுவோம், பதினெட்டு. ரெண்டாவது ஒன்பதை கூட்ட வேணுமேண்டா ஒன்பதை கழிப்போம். பதினெட்டுல இருந்து முதலாவது வேலை செய்துட்டோம், ரெண்டாவது ஒன்பதை கழிப்போம், கழிச்ச ஒன்பது. அதே இலக்கத்தை அதே இலக்கத்தால பெருக்கிறோம். ஒன்பது என்றா அதே இலக்கத்தை அதே இலக்கத்தால பெருக்கணும் என்றா மூன்றா மூன்றால பெருக்க வேணும். அப்ப என்ன இலக்கமா இருக்கப்பட போகுது? மூன்றாக இருக்கு. இப்ப விடைய வச்சு பார்ப்போம். மூன்று விடை என்று கண்டுட்ட குறித்த இலக்கம் ஒன்றினை அதே இலக்கத்தால் பெருக்கி மூன்று, மூன்றால பெருக்கிறோம், மும்மூன்று ஒன்பது. அதே இலக்கத்தால பெருக்கி வெறும் விடையுடன் ஒன்பதை கூட்டி ஒன்பதோட ஒன்பதை கூட்டுறோம், ஒன்பது சக ஒன்பது பதினெட்டு. வெறும் விடையுடன் பதினெட்டு, பதினைந்து கூட்டி பதினைந்தை கழித்தவுடன் பதினெட்டுல இருந்து பதினைஞ்சை கழிக்கிறோம், கழித்தவுடன் மூன்று விடையாக இருக்கு. கேட்ட கேள்வி என்ன? அந்த இலக்கம் மூன்று. பத்தொன்பதாவது கேள்வி, முன்னூறை விடையாக பெற செய்யக்கூடியது பின்வருவனவற்றுள் எது? விட முன்னூறு வர வேண்டும். அந்த விட வர்றதுக்கு செய்யக்கூடியது பின்வருவனவற்றில் எது என்று கேட்டிருக்கிறார். பார்க்க போற முதலாவது அஞ்சூறை அஞ்சால் வகுத்து நூற்றி ஐம்பதை கூட்டுதல். அஞ்சூறு அஞ்சால வகுக்க தெரியும், வகுத்தா நூறு, நூறோட நூற்றி ஐம்பதை கூட்ட போறோம், கூட்டினா வர போறது இருநூற்றி ஐம்பது. எனவே முதலாவது விட பிழை.
ரெண்டாவது விட ஆயிரத்தை ரெண்டால் வகுத்து வெறும் விடையுடன் முன்னூறை கழித்தல். ஆயிரத்தை ரெண்டால் வகுக்க தெரியும், வகுத்து அஞ்சூறு. அஞ்சூறுல இருந்து என்ன செய்ய போறோம்? முன்னூறை கழிக்க போறோம். முன்னூறை கழிச்சா விட இருநூறு. எங்களுக்கு முன்னூறு விட வர வேணும். அப்ப ரெண்டாவதும் பிழை. மூன்றாவது நானூறை ரெண்டால் பெருக்கி, நானூறு ரெண்டால பெருக்கினா எண்ணூறு பெருக்க தெரியும், எண்ணூறு பெருக்கி வெறும் விடையிலிருந்து அஞ்சூறை கழித்தல். எண்ணூறுல இருந்து அஞ்சூறை கழிக்க போறோம். கழிச்சா விட முன்னூறு. எனவே விட சரி மூன்றாவது. விளக்கத்தை தண்டா விளக்கு. அடுத்த கேள்வி, முற்பகல் ஆறில் இருந்து ஒவ்வொரு நாற்பத்தி அஞ்சு நிமிடத்திற்கு ஒரு பஸ் வீதம் கொழும்பில் இருந்து கண்டியை நோக்கி செல்லும். நேரம் பன்னெண்டு மணியாகும் போது கண்டியை எத்தனை பஸ்கள் சென்றிருக்கு? இதுவும் ரெண்டு விதத்துல செய்யலாம். முற்பகல் ஆறுல இருந்து பன்னெண்டு மணி வரையும் ஆறு மணித்தியார், ஆறு மணித்தியார். நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் போகுது. அப்போ ஒன்றரை மணித்தியாலத்துக்கு ரெண்டு பஸ், ஒன்றரையும் ஒன்றரையும் மூன்று மணித்தியாலத்துக்கு நாலு பஸ், மூன்று மணித்தியாலத்துக்கு நாலு பஸ் என்றா ஆறு மணித்தியாலத்துக்கு எத்தனை பஸ் வர வேணும்? எட்டு பஸ் வர வேணும். அவன் சொல்லி இருக்கிறான் முற்பகல் ஆறில் இருந்து நண்பகல் பன்னெண்டு வரை. ஆறுக்கும் பஸ் போகும், பன்னெண்டுக்கும் பஸ் போகும். எட்டோட ஒன்றை கூட்டுவோம், ஒன்பது பஸ். இது ஒரு வழி. கணக்கு கொஞ்சம் சின்ன நண்டத்தால வடிவா செய்வோம். ஆறு மணிக்கு முதலாவது, நாற்பத்தஞ்சு நிமிஷம் என்றா ஆறு நாற்பத்தி அஞ்சுக்கு ரெண்டாவது, ஆறு நாற்பத்தி அஞ்சோட நாற்பத்தி அஞ்சை கூட்டினா ஏழு முப்பதுக்கு மூன்றாவது, ஏழு முப்பதோட நாற்பத்தி அஞ்சை கூட்டினா எட்டு பதினஞ்சு நாலாவது, ஒன்பதுக்கு அஞ்சாவது, ஒன்பதுக்கு அஞ்சுண்டா ஒன்பது நாற்பத்தி அஞ்சு ஆறு, பத்து முப்பது ஏழு, பத்து முப்பதுக்கு ஏழுண்டா பதினொன்று பதினஞ்சுக்கு எட்டு, பதினொன்று பதினஞ்சுக்கு எட்டுண்டா பன்னெண்டுக்கு ஒன்பது. தமிழ வடிவா விளங்கு முற்பகல் ஆறில் இருந்து ஒவ்வொரு நாற்பத்தி அஞ்சு நிமிடத்துக்கும் ஒரு பஸ் வீதம் கொழும்பிலிருந்து கண்டியை நோக்கி செல்லுமெனில் நேரம் பன்னெண்டு மணி ஆகும் போது கண்டியை நோக்கி எத்தனை பஸ்கள் சென்றிருக்கும்? பன்னெண்டு மணி ஆச்சுது, பஸ் வெளிக்கிட்டுட்டுது, சென்றிருக்கு. இதுதான் வினாத்தாள் ரெண்டின் முதல் இருபது கேள்வியும். இந்த விளக்கத்தை வடிவா படிச்சு ஏண்டா ராசா, பெர்ஃபெக்டா மார்க்ஸ் வரும். Thank you.